வணக்கம் தோழர்களே. சங்கிகளை அடிக்கணும்னா ஸ்பெஷலா கிளம்புறது நம்ம ஆளுங்க தாங்க. தமிழ்நாட்டுல சங்கிகள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறதும் எதையாவது ஒளறி வாங்கி கட்டிட்டு போறதும் வாடிக்கையான விஷயமா இருக்கு. சமீபத்துல மாட்டினது யாருன்னு கேக்குறீங்க, நம்ம அண்ணன் எச் ராஜா தான். எச் ராஜா பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்ட வச்சு வெளுத்து அனுப்பி இருக்கிறாங்க நம்ம தம்பிங்கள் எல்லாம். அதுலயும் சுத்து போட்டு சாத்திருக்காங்கன்னா பாருங்க, வேற லெவல் சம்பவம் நடந்திருக்கு. எப்பவுமே எச் ராஜாவுக்கு ஒரு உடல் மொழி இருக்குங்க. ஆரிய பார்ப்பனர்களுக்கு ஒரு உடல் மொழி இருக்கு. அவங்க என்ன பண்ணுவானா, அவன் தான் அறிவாளி மாதிரியும் முன்னாடி நிக்கிறவங்களுக்கெல்லாம் அறிவே இல்லாத மாதிரியும் ஒரு உடல் மொழியை காட்டுவாங்க. நீங்க அதை நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்டையும் பார்க்கலாம், எச் ராஜாட்டையும் பார்க்கலாம். இவங்கள்ட்ட அந்த உடல் மொழி எங்க இருந்து வருதுன்னா ஆரிய பார்ப்பன சாதிய வன்மத்திலிருந்து திமிர்ல இருந்து வருது. அதை எப்பயுமே எச் ராஜா காட்டுறவர் தான். ஹைகோர்ட் ஆகுது டேஷ் ஆகுதுன்னு சொன்னவர் தான் எச் ராஜா. பொதுவா நம்ம ஆளுகிட்ட சிக்கி சீரழிவாரு, பாதியில எந்திரிச்சு கிளம்புவாரு, அது அவருக்கு வழக்கம். நேத்தும் பத்திரிகையாளர் சந்திப்புல பாதியில பிச்சு புடுங்கி ஓடி இருக்காரு. ஓட விட்டுருக்காங்க தம்பிங்க. என்ன நடந்துச்சு தெரியுங்களா? அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு. இந்த சினிமா படத்தை பாருங்க, சாதி வெறியா இருக்கு, இந்த சினிமா படத்தை பாருங்க மோசம், இந்த சினிமா படத்தை பாருங்க இந்துக்களுக்கு விரோதமா இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சினிமா தேட்டருக்கு போய் நின்னுகிட்டு அலப்பறை பண்ணிருக்காரு. சரி, அலப்பறை பண்ணுங்க, பண்றீங்க, ஒழுங்கா பதில் சொல்லிட்டு பண்ணணும். ஓவரா அலப்பறை பண்ணோடனே நம்ம ஆளுங்க பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறாங்க. அப்படி பேசும்போது என்னங்க ஸ்டாலின் ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி. நம்ம அண்ணன் விஜய் வந்தாலும் அதான் சொல்லுவாரு, நம்ம அண்ணன் சீமான் வந்தாலும் அதான் சொல்லுவாரு, நம்ம அண்ணன் எச் ராஜா வந்தாலும் அதான் சொல்லுவாரு, நம்ம அண்ணன் அண்ணாமலை வந்தாலும் அதான் சொல்லுவாரு, நம்ம அக்கா குஷ்பு வந்தாலும் அதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொல்றதுக்கு வேற மேட்டரே இருக்காது. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அவர் அடிக்க உடனே நம்ம ஆளுங்க திரும்ப ஒரு கேள்வி கேட்டாங்க. குஜராத்ல 40,000 பெண்கள் காணாம போனாங்கன்னு போன மாசம் சொன்னாங்களே, என்னாச்சு சார் அப்படின்னு கேக்குறாங்க. புடிச்சிட்டாரே, கதறிட்டாரே, பதறாரே, நீங்க அதை எதுக்கு வந்து இங்க கேக்குறீங்க, அதை எதுக்கு இங்க கேக்குறீங்க? ஏன்னா அவங்களுக்கு நம்ம கேட்க கூடாது. அங்க பாலமெல்லாம் இடிஞ்சு விழுகும், நீ கேட்க கூடாது. குஜராத்ல இருக்கிற முந்த்ரா துறைமுகத்துல தொடர்ந்து பல டன்னுல போதை பொருள் எடுப்பாங்க, அதை நீங்க கேட்க கூடாது. அங்க 50,000க்கு மேற்பட்ட பெண்கள், தம்பியாவது 40,000 கேட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு, 50,000க்கு மேற்பட்ட பெண்கள் காணாமல் போயிருக்கிறாங்க, அதை கேட்கப்படாது. போலியா நீதிமன்றம் நடத்தப்பட்டிருக்கு, போலியா பேங்க், போலியா டோல்கேட்டு, போலியா எல்லாம். உள்துறை அமைச்சர், குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சருடைய தொகுதியில 5 போதைப் பொருள் தயாரிக்கிற ஃபேக்டரி பிடிச்சிருக்கிறாங்க. இப்ப உங்களுக்கு புரியுதா? இது எதையுமே நாம கேள்வி கேட்க கூடாது. ஆனா தமிழ்நாட்டுல நம்ம என்ன செஞ்சாலும் இவன் பொய்யா ஒரு கேள்வியே கேட்டுட்டே இருப்பான். அதனாலதான் நம்ம பசங்க கேட்டாங்க, ஏங்க 40,000 பேரை காணாமேங்க. உடனே அண்ணன் நடுங்கி போனாரே. உடனே சொல்றாரு அண்ணன், don't try to divert this issue அப்படின்னு அப்படியே பொங்குறாரு. டைவர்ட் பண்ணாதீங்க அந்த இஷ்யூவை, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் ஒண்ணு கேட்டா நீங்க ஒண்ணு டைவர்ட் பண்றீங்களா அப்படின்னு கேக்குறாரு. தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள் பத்தி அவர் கேட்பாரு, இங்க சட்டம் ஒழுங்கா பாதிக்கப்பட்டிருக்குன்னு அண்ணன் கேட்பாரு. ஆனா உங்க ஊர் இப்படி நாறுதேயான்னு நம்ம கேட்டக்கூடாது, கேட்டா பொங்கிருவாரு, don't divert அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நம்ம பசங்க கேக்குறாங்க, ஏங்க நீங்க அங்க அரசியல் பேசுறீங்கல்ல, இங்க இருக்கிற பெண்களை குறித்து, இங்க இருக்கிற ஆட்சி குறித்து, இங்க இருக்கிற விஷயங்கள் குறித்து நீங்க அரசியல் பேசுறீங்கல்ல, அப்ப நான் அந்த அரசியலும் சேர்த்தானே பேசுவேன், நீங்க அரசியல் பேசுனா நான் ஒரு அரசியல் பேசுவேன்ல அப்படின்னு உடனே நீங்க ISIS உறுப்பினரா அப்படின்னு கேக்குறாரு. எவ்வளவு சேட்டன்னு பாருங்க. உங்களுக்கு தெரியும் ISISனா என்னன்னு. அது ஒரு பயங்கரவாத அமைப்பாக இந்தியா அங்கீகரிச்சிருக்கு, பயங்கரவாத அமைப்புன்னு அறிவிச்சிருக்கு. அது ஒரு பயங்கரவாத அமைப்பா அறிவிச்ச நான் கேள்வி கேட்டா நீங்க ISI ஏஜென்டா அப்படின்னு கேக்குறாருங்க. என்ன தெரியுங்களா, இந்தியாவை பொறுத்தவரையும் பயங்கரவாத இயக்கமாக அறிவிக்கப்பட்டது ISI. இந்த இயக்கத்துல நீ ஏஜென்டானா என்ன அர்த்தம்? அந்த இயக்கத்துக்குள்ள நின்னு நீ மக்களை பிரிவினைவாதம் பண்ணி இந்த இந்தியாக்குள்ள வந்து பயங்கரவாத செயலை செய்யற, இந்தியாவை பிரிவினைக்குள்ள உள்ளாக்குற அப்படின்னு ஏகப்பட்ட சொல்லாடல் அதுக்குள்ள இருக்கு, ஏகப்பட்ட அரசியல் இருக்கு. சரியா? அப்ப கேள்வி கேட்கிற ஆளை பூரா நீ பயங்கரவாதின்னு கட்டம் கட்டுற, அதுதான் அதுக்குள்ள இருக்கிற உண்மையான அர்த்தம், உண்மையான அரசியல். நாங்க அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்டா, பார்ப்பனியத்தை நோக்கி கேள்வி கேட்டா, எச்.ராஜா போன்றவர்களை நோக்கி கேள்வி கேட்டா நீ ISI தீவிரவாதியான்னு கேக்குறான். அதான் அதுல இருக்கிற பச்சையான ஆன்சரு கேள்வி. உடனே பசங்க புடிச்சிட்டாங்க, சார் நீங்க ஒரு அரசியல் பேசுறீங்க, நாங்க ஒரு அரசியல் பேசினா தப்பா அப்படின்னு புடிச்சிட்டானுங்க பசங்க. உடனே நம்ம அண்ணத்தை சொல்றாரு, வெக்கமே இல்லாம வெக்கமே இல்லாம வேற எதையோ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. வெக்கமே இல்லாம வேற எதையோ பேசுறாங்களாம். இவர் பேசுறதா அரசியலு, நீங்கெல்லாம் பேசினா வெக்கமே இல்லாம பேசுறீங்கன்னு அர்த்தம். அதான் அண்ணன் பேச்சு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க எதிர்த்து கேள்வி கேட்டா நீங்க பயங்கரவாதிகள், நீங்க கேள்வியை அரசியலா வச்சீங்கன்னா நீங்க வெக்கமே இல்லாம பேசுறீங்க. இது எவ்வளவு பெரிய ஆரிய பார்ப்பனியத்தினுடைய மோகன்னு பாருங்க. பாருங்க அந்த வீடியோவை.
என்ன சொல்றாங்கன்னா, குஜராத்ல 40,000 பெண்கள் காணாம போயிட்டாங்க இது கடந்த 5 வருஷத்துல. அதாவது ஒரு நாள் வீதம் 21 பெண்கள் காணாம.
இங்க பாருங்க, don't try to divert issue. இங்க இந்த தியேட்டர்ல I have to give all pressures. அத பத்தி பேசுங்க. வெக்கமே இல்லாம வேற எதையோ பேசிட்டு இருக்கீங்க.
சார், மத்த அரசியல பேசலீங்க சார், அதனால இந்த அரசியலும் பேசிதானே சார் ஆகணும்.
இல்ல, நான் எந்த அரசியலும் பேசல.
ஓ, 32,000
இந்த பசங்க கேட்டாங்கல்ல, சார் நீங்க ஒரு அரசியல் பேசினா நான் ஒரு அரசியலை பேச மாட்டேனா அப்படின்னு. உடனே நான் எந்த அரசியலையும் பேசலையே, நான் நியாயத்தை தானே பேசுறேன், நான் அரசியல்லாம் பேசலையே அப்படின்னு சொல்றாரு. உடனே பசங்க எல்லாம் புடிச்சு சுத்து போட்டாங்க. ISI ஏஜென்டான்னு நீங்க எப்படி கேட்டீங்க சொல்லுங்க, ISI ஏஜென்டான்னு ஏன் கேட்டீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே, நான் சொல்றதை சொல்லிவிட்டேன், நான் கிளம்புறேன்பா அப்படின்னு பாதியில எஸ்கேப் ஆகுறாருங்க. இவர் சொல்றத சொல்லிவிட்டாரா, அதுதான் வேத வாக்கு, அதுதான் அரசியல். அவர் பாதியில கிளம்பிடுவாரு. உடனே நம்ம பிள்ளைங்க எல்லாம் நின்று பதில் சொல்லிட்டு போயா அப்படின்னு புடிச்சுக்கிட்டாங்க. பாருங்களேன்.
நான் எந்த அரசியலும் பேசல.
பெண்கள் கேரளால காணோம்னா குஜராத்லயே 40,000 பெண்கள் காணோம் சார்.
நீங்க ISI ஏஜெண்டா?
இல்ல சார், அப்ப நீங்க எது
அப்புறம் என்ன?
கேள்வி கேட்ட IS Agent என்ன சார்?
agent sir?
அப்புறம் என்ன?
இல்ல சார்,
அதெல்லாம் இல்ல.
இல்ல சார், தப்பு சார்.
இதான் நான்
கேள்வி கேட்கறது
அப்ப நீங்க யாரோட
சொல்றத சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.
ஜனநாயக உரிமை. அது IS ஏஜென்டா சொல்லக்கூடாது சார்.
சார்?
நாங்க கேட்டு
உடனே புடிச்சு நிக்க வச்சு கேள்வி கேட்டோன்னே இவங்க டைவர்ட் பண்றாங்கங்க, வேணும்னே பிரச்சனையை டைவர்ட் பண்றாங்கங்க. இது ஒரு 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 மனநிலையை பாத்தீங்களா? சாதிய அடுக்கு மனநிலைங்க. நான் கேட்பேன், நான் பேசுவேன், நான் சொல்றதுதான் வரலாறு, நான் சொல்றதுதான் செய்தி, நான் சொல்றதுதான் அரசியல், நான் பேசுறதுதான் உண்மை. நீ என்ன கேள்வி கேட்க கூடாது. கேள்வி கேட்டா நீ பயங்கரவாதி, கேள்வி கேட்டா நீ திசை திருப்புறன்னு சொல்லுவேன். நான் என்ன நினைக்கிறேனோ அதான் நீ பேசணும், நீ எழுதணும், நீ கேட்கணும். இது எவ்வளவு பெரிய ஆரிய பார்ப்பன அடிமைத்தனத்துக்கான ஒரு அறிகுறின்னு பாருங்க. நம்மளெல்லாம் படிக்காதவன் நினைச்சுக்கிட்டாரு போல இருக்கானே எச்.ராஜா. அப்ப இந்த பசங்க புடிச்சிட்டாங்க. திரும்ப கேக்குறான் அந்த பையன், பிளீஸ் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க பொண்ணுங்க காணாம போனாலும் காணாம போனது தானேங்க, நியாயமான கேள்வி தானேங்க. தமிழ்நாட்டுல ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா அது குஜராத் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனாலும் பிரச்சனை தானே. தமிழ்நாட்டு பொண்ணுங்களுக்கானா மட்டும் பிரச்சனை, குஜராத் பொண்ணுங்களுக்கானா அது பிரச்சனையே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்தியாவுல எந்த மூலையில பெண்களுக்கு பிரச்சனைனாலும் பிரச்சனை தான். அரசு பொறுப்பேற்று அதை சரி பண்ணணும், அதுக்கான முடிவை தேடணும், அதுக்கான சட்ட திருத்தங்களை கொண்டு வரணும், அதுக்கான சட்டங்களையும் நீதி அமைப்புகளையும் வலுப்படுத்தணும். இது அடிப்படையில செய்யறதானே. அதான் அந்த பையன் கேட்கிறான், ஏங்க இங்க நடந்தாலும் தமிழ்நாட்டுல நடந்தாலும் குஜராத்ல நடந்தாலும் பொண்ணுங்களுக்கு பிரச்சனை, பொண்ணுங்க காணாம போனாங்கன்னா காணாம போனதானே, அது அரசியல் தானே அப்படின்னு கேட்கிறாப்ல. அதுல கூடுதலா ஒரு வார்த்தை அந்த பையன் போட்டான், நீங்க உங்ககிட்ட நாங்க கேட்கிற கேள்வியை மறுக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, நியாயம் தானே? நீங்க மறுக்கலாம், பதில் சொல்லாம போகலாம், அதுக்கு வேற மாதிரி கூட நீங்க பதில் சொல்லலாம், அது உங்க ரைட்ஸ். ஆனா கேள்வி கேட்கிறவங்க எல்லாம் ISIS தீவிரவாதிகள் அல்லது ஏஜென்ட்டுகள் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா இது என்ன மாதிரியான நியாயம்னு அதால் பயந்துட்டான். ஐயையோ சுத்து போட்டானுங்க, நம்மளை வந்து விடமாட்டாங்க, நம்ம எதை பேசினாலும் ஒத்து செய்ய போறானுங்க அப்படின்னு பயந்துட்டாப்ல. உடனே கேக்குறாரு, என்ன கேள்வி கேட்கறதெல்லாம் யுத்தம் பண்ற மாதிரி கேள்வி கேக்குறீங்க? என்னவா கேள்வி கேட்கறதே யுத்தம் பண்ற மாதிரி கேள்வி கேட்கிறாங்களாம், ஒரு ஃபைட்டுக்கு போற மாதிரி கேள்வி கேட்கிறாங்களாம். ஆரிய பார்ப்பன கும்பல் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி இருக்குன்றதை இதை வச்சு புரிஞ்சுக்கலாம். நான் கேள்வி கேட்டா அது யுத்தம் பண்ற மாதிரி அவங்களுக்கு தோணுது. அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார், நீ போட்டிருக்கிற சட்ட கலரே சரியில்லையே. அந்த கேள்வி கேட்ட பையன் போட்ட சட்ட கலரை வச்சு இது வேற மாதிரி இருக்கே. அனைத்து பக்கத்துல இருக்கிறவங்க பேசிட்டு சிரிச்சுட்டே சொல்றாரு, கம்யூனிஸ்டா நீ?
எங்க காணாம போனா பெண்கள் காணாம போனதானே?
ஆமா சார், அவங்க கண்டுபிடிப்பாங்க. இல்ல சார், அந்த எஜுகேஷன் வரணும். அதை தடுக்கிறது இந்த ஸ்டாலின் அரசு. One at a time please, otherwise I call it off. No,
கேள்வி மறுங்க, உங்களுக்கு உரிமை இருக்கு. கேள்வி மறுங்க, உரிமை இருக்கு.
நீங்க
நான் பேசுறேன். கேள்வியை மறுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு சார்.
கேள்வியவே ஏதோ யுத்தம் பண்ற மாதிரியா நீங்க போட்டிருக்கிற சட்டையே உங்களை அதுல ஒரு ஆமா, அது ஒரு கேள்விதான் கேட்கலாம்.
IS
Are you communist?
கேள்வியை மறுங்க சார், உங்களுக்கு உரிமை இருக்கு.
No,
ஆனா IAS எப்படி சொல்லலாம் நீங்க?
இல்ல
சட்டை போட்டு வந்தா கம்யூனிஸ்டா?
இல்ல, அது இல்ல. பின்ன நீங்க ஏன் எங்கிட்ட வந்து இப்ப குஜராத் பேசணும்?
சரி, okay sir.
Are you a communist அப்படின்ட்டு போறாரு. இது என்ன மாதிரிங்க? உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது நீ இப்படி ஆளுகதான், உன் நடத்தைய பார்த்தாலே தெரியுது நீ இந்த ஆளுகதான், உன் சட்டையை பார்த்தா தெரியுது நீ இப்படித்தான் இருப்ப, உன் ஹேர் ஸ்டைல பார்த்தா தெரியுது நீ இப்படித்தான் இருப்ப. இதெல்லாம் யாருங்க கண்டுபிடிச்சது? ஒரு ஜனநாயக நாட்டுல சட்டைய வச்சு நீ ஒரு கம்யூனிஸ்டா அப்படின்னு கேக்குறாங்கன்னா எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் நம்ம அண்ணன் எச்சராஜாக்கு. இவங்க எதை வேணாலும் பேசுவாங்க, கையை கட்டி நம்ம நிப்போமா? நாங்க பையன் சொல்றேன், ஏங்க இந்த சட்டை போட்டதுனாலே நான் கம்யூனிஸ்ட் ஆயிட்டேனா? முத எச் ராஜாக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், கம்யூனிஸ்ட் ஆகுறது ஒண்ணு அவ்வளவு ஈஸி கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சியில உறுப்பினர் ஆகுறதே ஈஸி கிடையாது. நாங்க ஒண்ணு மிஸ்டு கால்ல கொடுத்து விஜய் அண்ணா மாதிரியும் பாஜக மாதிரியும் மிஸ்டு கால்ல இப்படி தட்டுனீங்கன்னா எல்லாரும் உறுப்பினர் ஆகலாம்னு வைக்க மாட்டோம். 6 மாசம் உங்களை மானிட்டர் பண்ணுவாங்க. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, நீங்க நேர்மையா இருக்கீங்களா, மக்கள்கிட்ட உண்மையா நடந்துக்கிறீங்களா, மக்களுக்கு பணியாற்றுவீங்களா, இந்த சமூக முன்னேற்றத்துக்கு உங்களால யோசிக்க முடியுதான்னு உங்களை மானிட்டர் பண்ணி உங்களை பார்த்து அதுக்கப்புறம் தான் சாதாரண மெம்பரா சேர்ப்பாங்க, பெர்மனன்ட் மெம்பரா இல்ல. உங்களை சேர்த்திருப்பாங்க, தற்காலிக உறுப்பினரா சேர்ப்பாங்க. அந்த தற்காலிக உறுப்பினரா நின்று நீங்க நல்லா வேலை பார்த்து சமூக நீதியோட இருந்தா மட்டும்தான் உங்களை பெர்மனன்ட் மெம்பராவே ஆக்குவாங்க. அதுக்கப்புறம் நீங்க தலைவர் ஆகுறதால மூணாம் பட்சம். நீங்க மெம்பர் ஆகுறது கம்யூனிஸ்ட் கட்சியில போற போக்குல ஒரு சிவப்பு கலர் சட்டை போட்டோன்னே ஒரு கருப்பு கலர் சட்டை போட்டோன்னே கம்யூனிஸ்ட் ஆக முடியாது. முத எச்சராஜா அதை புரிஞ்சுக்கணும். என்கிட்ட வந்து எது குஜராத் பேசுறீங்க, என்கிட்ட வந்து குஜராத் பேசுறீங்க அப்படின்னு பேசுறாருல. குஜராத் மாடல்னு காமிச்சது நீங்க தானே, சங்கிய தானே. உங்க நம்ம அண்ணாமலை தான் சொன்னாரே, பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா சாட்டையால அடிச்சுக்குவேன்னு அடிச்சுக்கிட்டாரே. நீங்க தான் பெண்களுக்கு ஒண்ணுன்னா கதறுவீங்களே. பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் கையா வெட்டுவேன், பெண்களை பத்தி பேசினா நாக்க இருப்பேன்னு சொன்னாரு அண்ணாமலை. நம்ம அக்கா குஷ்பு மதுரை வரைக்கும் போய் சிலம்பெடுத்து ஆடுனாங்களே பெண்களுடைய நீதிக்காக. இதே மகாராஷ்டிரால 1.5 லட்சம் பெண்கள் காணாம போயிட்டாங்க. 1.5 லட்சம் பெண்கள் என்ன ஆனாங்களே தெரியல. மகாராஷ்டிரா பாஜக ஆட்சி நடக்குது. என்ன நடவடிக்கை எடுத்துச்சு இந்த அரசு? மோடி அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்தியா முழுவதும் காணாமல் போன பெண்களை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? அப்போ நீங்க வெளியே எல்லா வேஷமும் போட்டுக்குவீங்க, எல்லா இதையும் பண்ணிப்பீங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? இங்க வந்து நின்னுக்கிட்டே நாங்க யோகியங்க, இந்திய தமிழ்நாடு தான் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு உருட்டி விடுவீங்க. Stalin is most dangerous than கருணாநிதினு பேசுவீங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்க நீங்க சொல்றதெல்லாம் வேத வாக்குன்னு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு இது பீகார் இல்ல, குஜராத் இல்ல, இது தமிழ்நாடு. கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியலன்னா நீ பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்தாதீங்க, தெரிச்சு ஓடுங்க, சரியா?